ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது எஸ்என் கேமிங் வீடியோ. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா என்ன பார்க்க போகிறோம்னா வெயிட் பண்ணுங்கள், லைவ் மட்டும் தான் செக் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம கேம் விளாடுவோம். நம்ம அப்படியே கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம கேம் விளாடுவோம். இருங்க, கேம் சவுண்டு போகிறோம். கேம் சவுண்டு ஒன்று ஃபஸ்ட் நம்ம இப்போ விளாட்றது ஃபஸ்ட்டு இதில் வரோம். தும் தும் சகூர் இந்த கேம்லாம் விளாட்றோம். எங்கே ஜாஸ்திக்கு நெவர மாட்டேங்குது. டேய் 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 நெவுறா அப்பாடா நெவுறான்டா. அந்த டைமுக்குள்ளே உள்ள போய் எந்த வீட்டுக்குள்ளே போகிறதுன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம இந்த வீட்டுக்குள்ளே போவோம் டக்குன்னு. ஏ ஏ படுத்தாச்சு. ரிவார்டு இரநூறு காயின்ஸு, சூப்பர். இருங்க, இதை லெவல் பண்ணுவோம். வந்துட்டானா பாடு. இதுக்கு இரநூறு காயின்ஸ் வேணுமாண்ணா? இருங்க, நம்ம இதெல்லாம் வச்சுப்போம். அப்போ தான் அது வந்து அடிக்க வந்துச்சுன்னா அப்பா தடுக்கும். டக்குன்னு லெவலப் பண்ணணும், இல்லைன்னா அது வந்துடும். இரநூறு இரநூறு காயின்ஸ் மேலே வந்துச்சுன்னா போதும். நம்ம வந்து பெட்டை அப்கிரேடு பண்ணோம்னா அடுத்த அதிக லெவல் காயின்ஸ் வந்துடும். பண்ண முடியாது. இப்போ இதை லெவலப் பண்ணி ஐயோ இவன் ஒருத்தன் வந்துட்டானா கம்முனே இருக்க மாட்டான். ரெண்டாவது லெவல் போயிருக்கான். டக்கு டக்குன்னு சர்வே பண்ணணும். மேலே டைமிங் விடுதில்லை, அது வரைக்கும் நம்ம சர்வே பண்ணணும். ஓகே, இப்போ காசு கொஞ்சம் அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சோம். நம்ம இந்த இது இரநூறுவாய்க்கு அந்த இது வாங்கி டக்குன்னு வைக்கணும். ஒரு ரெண்டு இது வச்சுட்டோம்னா போதும்.
அது பாட்டுக்கு ஓரமாக கலெக்ட் ஆகிட்ருக்கும். அந்த இது ரிப்பேர் பண்ணுறது வேணும். தா டோர் ரிப்பேர் இந்த இது க எடுக்கணும். அறுபத்தி நாலு இது வேணும். இன்னொன்று இது வச்சிடலாம். இப்போ ரெண்டு மடங்கு கிடைக்கும், அது ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ டோரு இரநூத்தி அறுபது காயின்ஸு கிடச்சிடும். அதில் லெவலப் பண்ணதுக்கப்புறம் இந்த சுடுறது லெவலப் பண்ணணும். இரநூத்தி அறுபது காயின்ஸ் கிடச்சிதா? கிடச்சிச்சு, லெவலப் பண்ணியாச்சு. இப்போ இதை லெவலப் பண்ணணும். ஸ்டெப்பு ஸ்டெப்பாக லெவலப் பண்ணி இந்த முப்பத்தி அஞ்சா இது லெவலப் பண்ணாதான் அவன் தானா த இது அதிக டேமேஜ் அவனுக்கு விழுகும். அதிகமே டேமேஜ் விழுந்ததை பார்த்து அவன் போயிடுவான். எங்கே இருக்கான் அந்த பாடு பையன்? யாரையும் இதை அடிச்சிட்ருக்க? இங்கே பாருங்க, அதுக்குள்ளேயே இதை வாங்கி போட்டான். நம்ம ஐநூறு இது இருந்ததுன்னா அதை வாங்கி போட்டுடலாம். காசு வேணுமே. இப்போ எண்பதா? அது எத்தனை? நூற்றி இருபது. அதுக்குள்ளேயே நம்ம இது இன்னொன்று வச்சிடலாம். ஓகே, டோரு லெவலப் பண்ண வேணும். முடிஞ்சோம். ஐயோ, இப்போ மட்டும் காயின்ஸ் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல. ஓகே, இப்போ ஏதாவது பார்த்து தான் லெவலப் பண்ணணும். காயின்ஸு முக்கியமாக. காயின்ஸ் இது பக்கிய பக்கத்தில் ஃபஸ்ட்டு வைப்போம். டோர் லெவலப் பண்ணணும். டோரை ஃபஸ்ட்டு லெவலப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது நானூறு தானா? அது லெவலப் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே எங்கே அந்த இது ஐநூற்றி பன்னெண்டு காயின் தான். ஃபஸ்ட்டு காயின்ஸு லெவலப் பண்ணணும். காயின்ஸ் ஃபஸ்ட்டு லெவலப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இதை லெவலப் பண்ணுவோம். எழுபது தானா? வச்சுக்கோங்கடா. இங்கே இருங்க. இது ஒன்று, பதினெட்டு, முப்பத்தஞ்சு, எழுபது. ஓகே, லெவலப் பண்ணியாச்சல்ல. இதுக்கப்புறம் நான் கா இது மட்டும் அதிகமானால் போதும். இன்னொன்று எடுத்து வச்சுருவோமா? இருங்க, நம்ம நெக்ஸ்ட் லெவல் பண்ணுறதுக்கு ஏடிஎம் மிஷின் வைப்போமா? என்ன வைக்கிறதுன்னு வேறு தெரியலையே. லெவலப் பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு இதை லெவலப் பண்ணணும். காசு ஆயிரம் காயின் வரட்டும். என்னாச்சு? ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. வந்துட்டான்டா, வந்துட்டான் பாலு பையன். டோரை லெவலப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இதை வச்சுருவோம்.
இப்போ எல்லாத்தையும் ஆளுக்கு ஒரு லெவலப் பண்ணுவோம். அது ஒரு லெவலப் பண்ணிட்டோம்னா டபுள் மடங்காக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம இதை எப்படியோ ஒன்று வாங்கணும். லைன்னு ஐநூற்றி பன்னெண்டு இதுவா? அதை வாங்கிட்டோம்னா நம்ம இது இது காப்பாற்றும். அற்புதம் வந்துட்டான் பாடு பையன். கொஞ்ச நேரம் தக்கு போயிட்டு ஹெச்பி ஏற்றிட்டு திரும்ப வருவான் பாடு பையன். ஐநூற்றி பன்னெண்டு இது எங்கே இருக்குது? அடிக்கலாம். ஆ கிடச்சிருச்சு. இந்த இதுதான் சொன்னேன். பெட்டு இது அப்கிரேடு. இப்போ காசு அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது மட்டும் அப்படியே போச்சு போச்சு போச்சு. ஐயோ ஐயோ, டூ கே வேணுமா? அம்மா தப்பிச்சிட்டோம். நல்ல வேளை அந்த இது சீல்டு இது வாங்கி போட்டோம். ஃபஸ்ட்டு இதை அப்கிரேடு பண்ணணும். டோரு ரெண்டாவது லெவல் அப்கிரேடு பண்ணால் தான் தப்பிப்போம். இன்னும் நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது ஃபோர் கே வேணுமா? அதுக்கு ஃபஸ்ட்டு காசு இது வைப்போம், இன்னொன்று வைப்போம். புதுசாக ஃப்ரீசிங் அறுபத்தி நாலு இது ஓகே. ம் இந்த அளவுக்கு வச்சுருக்கோம். ஓ, இது வைக்க முடியுமா? செத்து போயிட்டான் மாடு பையன். வெளிச்சம் வந்துருச்சு. இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். அடுத்தது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி. ஒரே நிமிஷம் இருங்க. அடுத்த எக்யூப் பண்ண முடியல அவங்கள. இப்போ இது என்னது? அவனுக்கும் நமக்கும் மட்டும் நடக்கிறதா? ஐயோ, இந்த இதுவா? அன்லிமிட்டெட் டைமு ரிவார்ட்ஸு, ஒன்றுத்துக்காகாத ரிவார்ட்ஸு. அற்புதம். ஃபஸ்ட்டு காசு ஃபுல்லாக கலெக்ட் ஆகட்டும் இந்த டைமிங்குள்ளே. வந்துட்டான் இவன், நம்மளையே தான் வந்து அடிச்சுட்டே கிடப்பான். இருங்க இருங்க, பெட் அப்கிரேட் பண்ணுவோம். பெட்டுன்னு இல்லை, மூணு பேர் வருவாங்க. ஓட்டான் பாருங்க ஹெச்பி ஏற்ற. இங்கே ஒன்று வச்சோம்னா ஓட்டான். போச்சு, ரெண்டு பேர். இப்போ இதை அப்கிரேடு பண்ணி ஆகணும். ரெண்டு பேர் வந்துட்டாங்களா? டே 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 மனசாட்சி விட்டுடுங்கடா. நூறு காயின்ஸா? வெயிட் பண்ணுங்கடா, வெயிட் பண்ணுங்கடா. போச்சு. அடுத்தது வந்து மூணாவது மூணு பேர் வந்துட்டாங்களா? போச்சு. இது எதுக்கு இங்கே வச்சேன் நான்? சிலந்தி விட்றான் பாரு, வச்சுட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு அறுபது காயின்ஸ் வேணும். இதை அப்கிரேடு பண்ணுமா? டேய் நூறு காயின்ஸ் கலெக்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கடாடி. மறுபடியும் டே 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 மனுஷனாடா நீங்களா? இருங்கடா இருங்கடா, நூறு காயின்ஸ் மட்டும் கலெக்ட் ஆகிட்டு அதுக்கு நூற்றி இருபது. ஆ அதான் இதை வேறு அப்கிரேடு பண்ணுமா? நூற்றி இருபது காயின்ஸ் போட்டு அப்கிரேடு. இந்த பெட் அப்கிரேடு பண்ணணும். அப்புறம் இங்கே கீழே முதல்ல வாங்க இதை அப்கிரேடு பண்ணணும். எல்லாத்தையும் பச்சையாக மாற்றுவோம்.
உங்களை அப்கிரேட் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை. இரநூத்தி இருபது காயின்ஸ் கலெக்ட் பண்ணுமா? போச்சு, சாக போகிறோம். ம் இந்த லெவலுக்கு எதுக்குள்ள வந்தோம்? டிஜி ப்ரோ ஐ ஐ ஐ ப்ரோ ஐ விட மாட்டேன். தினேஷ் ப்ரோ ஐ. ஐயோ போட்டு பழக்கிறாங்களே. ஐயோ அடுத்த ஒருத்தன் வந்துட்டான். அப்பா அப்கிரேட் பண்ணியாச்சு. டே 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 இருங்கடா, டே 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 பண்ணுங்கடா டே ஆண்டாடி. இப்போ பெ பெட்டு இரநூறு காயின்ஸா? இது வாய்ப்பு இல்லை. ஐநூறு அவ்வளோதான், தோக்க போகிறோம். ஐயோ தோற்று விட்டோம். ம் வந்துட்டாங்களா? போங்கடா, இந்த கேமுக்கு ஸ்டார் ஒன்று கேடு. வாங்க நம்ம நைட் டூ போவோம். ரெடி. யாரெல்லாம் வரான்? ஸ்பைடரு. ஏ டே டே நெவுறா டே போச்சு, என் இடத்துக்குள்ளே போகிறான். டே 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 என் இடத்துக்குள்ளே போகிற, அப்படியே பாடு பாடே போங்க. அவன் போயிட்டான். நம்ம அதுக்கு இங்கே போய்க்கலாம். இவனும் போயிட்டானா இதுக்குள்ளே? போச்சு, டைமிங் வேறு முடிய போகுது. ரிவார்ட்ஸுங்கடா, ரிவார்ட்ஸ் கொடுங்கடா. இரநூறு காயின்ஸ் சூப்பர். ஐயோ இரநூறு காயின்ஸ். அடுத்தது அடுத்த லெவல் போ வச்சாச்சுடா. ம் அடுத்த ரிவார்ட்ஸ் கலெக்டே பண்ண முடியல. டிஜி ப்ரோ
நான் என் லைவ் போட்டுனுக்க.
சும்மா தான்.
வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிருக்கேன் பாரு, அந்த லிங்கை டவுன்லோட் பண்ணுங்க எல்லாம்.
ஆ ஒரே நிமிஷம் இருங்க, லைவை முடிச்சுட்டு வரட்டா?
கிரியேட்டிவ் மோடே தேவையில்லை, எல்லாம் அன்லிமிட்டட்.
போடுவோமா லைவு?
லைவை.